என்னம்மா காலையில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
தங்கம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு yoga's channel என்ன சமையல் அம்மா?
இன்னைக்கு காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
வாங்க, இன்னைக்கு என்ன சமையல் நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து சுட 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 சோறு சாப்பாடு வச்சு இன்னைக்கு தக்காளி தொக்கு பண்ணியிருக்கிறேன்.
காலையில் ரொம்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆ,
தக்காளி தொக்குன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு வாரத்தில் 2 டைமாக இந்த தக்காளி தொக்கு இப்போ விலை கூடிருச்சு. நல்லா சூப்பராக இருக்குது இந்த தக்காளி தொக்கு. கொஞ்சமாக இன்றைக்கி வந்து எள்ளு துவையல் அரைச்சிருக்கேன். எள்ளு துவையல் சாதத்தை, ஆமாம், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரசம் இருக்குது. நேற்று வச்ச சாம்பார் கெட்டியாக இருக்குதா, அதனால் நல்லா கட்டி பருப்பு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன காலையில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம அண்ணன் வந்து பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கொரியர் போட்டுட்டு இருக்காங்க.
ம்,
இங்கே வந்து மிட்டாய் அடிக்காச்சா, அடிக்கிற மிட்டாயை அம்மா எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் பாரு. இது வந்து வெல்லம் போட்ட தேங்காய் பருப்பி. இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்னு, அருமையாக இருக்குது. இதில் வந்து பேரிச்சம்பழம், முந்திரி பருப்பு எல்லாமே போட்டுருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் எவ்வளோ லஞ்சு இன்றைக்கி வந்து நம்ம கொரியர் போஸ்ட் ஆஃபீஸில் கொரியர் போட சொன்னவங்க பெங்களூரு, இவங்களுக்குலாம் வந்து பெங்களூர்காரங்களுக்குலாம் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுருக்காங்கன்னா அதனால் ஒரு 3-4 பார்சல் தம்பி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ போய் கொரியர் போடணும். அவ்வளோதான் முடிஞ்சு. நம்மகிட்ட சூப்பராக இருக்குது.
சொல்லிடுங்க. ம்
அண்ணன் பேக்கிங் பண்ணிட்டு நல்லா இருக்குது. பூவெல்லாம் நான் காலையிலே பறிச்சுட்டேன்.
ம்
அதனால் பாரு, கீரை அங்கே ஒரு முருங்கைக்கீரை தளதளன்னு இருக்குது, பிடுங்கி அடை சுட்டுருவோம் இன்னைக்கு.
ம்
கீரை நம்ம கீரை வந்துருச்சு வரணும் 2-3 நாள் அப்படியே சூப்பராக வந்துடும்.
ஆமாம்,
இப்போ தான் வெயில் அடிக்குது, மாமரம் தளைஞ்சிருச்சு.
இங்கே ஒரு மாமரத்தை
வாழை செடிங்க வச்சுங்க, அவரை செடி பாரு.
என்ன இதுலேயும் பூ பறிச்சிட்டியாமா?
இந்தா காலையிலே பறிச்சுட்டு இது கொடியை எடுத்து விட்டுறணும் மேலே. அவரைக்காய்
ஆ.
கொடி மேலே இப்படி எடுத்து விட்டோம்னா சூப்பராக போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.